ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாட்டுக்கோழிக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். வரமிளகா அஞ்சு, ஒரு கொத்து கருவேப்பிலை, எண்ணெய் நாலு டீஸ்பூன், சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் நான் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். இது பெருசாக உங்களை வேலையே வாங்காது. எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாவுக்கும் பச்சை மிளகாவுக்கும் டேஸ்ட் வித்தியாசம் நிறைய இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வரமிளகாய் சேர்த்திட்டு லாஸ்ட்டாக தான் நான் பச்சை மிளகாய் சேர்த்த போகிறேன். அதையும் நான் வீடியோவில் காட்டுறேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி வந்து நான் வந்து நாலு துண்டு தான் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து முழு பூண்டாக நான் மூணு பூண்டு எடுத்துக்கிட்டேன். நாலு துண்டு இஞ்சி, மூணு பூண்டு முழுசாக. அதில் நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறத விட நீங்கள் கல்லில் இடித்து செஞ்சு பாருங்கள்,
அது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும்.
அடுத்ததாக சிக்கன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டு உடனே சிக்கன் போட்டுடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சிக்கனில் நல்லா அந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். டேஸ்ட்டும் நல்லா நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். சிக்கனை ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம மசாலா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி என்னென்ன மசாலா எடுத்திருக்கேன்னா, மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், கறி மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் தண்ணியே கொஞ்சம் கூட சேர்க்காம தான் நான் இதை செய்யவே போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம்ல, அந்த அந்த ஜாரில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கலக்கி விட்டு அது மட்டும்தான் நான் இன்றைக்கி தண்ணி சேர்க்க போகிறேன். வேறு எந்த தண்ணியுமே அதில் சேர்க்கவே மாட்டேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சே வேக வைக்கணும். ஸோ கறியே வந்து தண்ணி விடும். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஃபைனலாக இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், அது வந்து நான் குட்டி குட்டியாக நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, இதை போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நாட்டுக்கோழி ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சிம்பிளாக ஈஸியாக எந்த மசாலாவும் அரைக்காமல் எப்படி செஞ்சோன்னு பாருங்கள். நான் இதோட காம்பினேஷனாக இன்றைக்கி தோசை தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் சாதத்தோட சப்பாத்தியோட எல்லாத்தோடையுமே இது சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டில் இது தான் கேட்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன். Bye friends.